Hi friends, welcome to Sandhya Kutty my channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி தாங்க நம்ம செய்ய போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு நான் மட்டன் பீஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு மீடியமா கட் பண்ணி வச்சிருக்கேங்க. ரம்ஜான் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு கிலோ அளவுக்கு நான் வந்து மட்டன் எடுத்து வச்சிருக்கேங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்க இந்த மட்டன் பிரியாணிக்கு சீரக சம்பா அரிசி வேணுமெல்லாம் எடுத்துக்கலாம், பாஸ்மதி ரைஸ் வேணுமெல்லாம் எடுத்துக்கலாங்க. அதை நீங்க எது விருப்பமோ அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்து வச்சிருக்கேன். அது நல்லா வந்து ஒரு கிலோ அளவுக்கு எடுத்துட்டு ரெண்டு மூணு முறை அலசிட்டு ஊற போட்டு வச்சிருக்கேங்க. அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊறி வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மட்டன் பிரியாணிக்கு நானூற்றி ஐம்பது கிராமுக்கு நான் வெங்காயம் இது போல் ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நாலு பச்சை மிளகாய் வந்து ஃப்ளேவருக்காக எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு பட்டியை வந்து உடச்சி வச்சிருக்கேங்க. மராத்தி மொக்கு, அன்னாச்சி மொக்கு, கிராம்பு வந்து ஒரு நாலு கிராம்பு எடுத்து வச்சிருக்கேன். ஏலக்காய் வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ எப்படி சேர்த்துட்டு நம்ம பார்க்கலாம். எந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கீங்களோ அதே அளவுக்கு தக்காளி பழமும் இது மாதிரி பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இரநூத்தி ஐம்பது கிராமுக்கு நம்ம தயிர், கெட்டியான தயிர் அது எடுத்து வச்சிருக்கோம். நூறு கிராமுக்கு நெய் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். குக்கர் நல்லா வந்து சூடுபடுத்திக்கலாம். சூடுபடுத்திக்கின பிறகு நம்ம எடுத்து வச்சு நெய்யை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த அளவுக்கு நெய் ஆட் பண்ணிட்டு பாதி அளவுக்கு கடலை எண்ணெயோ இல்லை ரீஃபண்ட் ஆயிலோ நீங்க சேர்த்துக்குங்க. கடலை எண்ணெய் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அதுவுமே வந்து நெய் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதே அளவு ஆயிலும் வந்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டா கரெக்டா இருக்குங்க. ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க பட்டை, கிராம்பு, ரெண்டு அன்னாச்சி மொக்கு, ரெண்டு மராத்தி மொக்கு, நாலு ஏலக்காய் இதெல்லாம் வந்து சேர்த்து லைட்டா வந்து பொரிஞ்சு வரட்டும். அதிக நேரமும் இதை வந்து வதக்கி விடக்கூடாதுங்க, தீஞ்சி போன மாதிரி ஆயிடும். பாருங்க, இப்ப கிராம்பு வந்து வெடிச்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டுங்க. கொஞ்சம் அதிகமான வெங்காயம் இருந்ததுன்னா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இது கூட ஃபிளேவருக்காக நம்ம பச்சை மிளகாய் கட் பண்ணாம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்ப வெங்காயம் முழுமையா வதங்கி வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். இடையிடையே மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இது மேல க்ளோஸ் பண்ணி வச்சு நீங்க செய்தீங்கன்னா சட்டுன்னு வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துடும். பாருங்க, வெங்காயம் ஒரு எயிட்டி பர்சன்ட் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆயிட்டு இருக்கணும். இது போல செய்யும் போது அதிக நேரம் வந்து மட்டன் பிரியாணி கெட்டு போகாம அப்படியே இருக்கும். இப்ப நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. மட்டன் பிரியாணிக்கு பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டோட பேஸ்டோட ஃபிளேவரும் நல்லா இருக்கணும். குறைவான அளவுக்கு நீங்க சேர்த்துட்டீங்களான்னா அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்காது. அதனால ஒரு கிலோ மட்டன் பிரியாணிக்கு ரெண்டு டீஸ்பூன்ல இருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இது நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம், அந்த பச்சை வாடெல்லாம் போற வரைக்கும். ஒவ்வொரு பொருளும் சேர்க்கும் போது நம்ம வதக்கிட்டு தாங்க சேர்க்கணும். அப்படியே எல்லா பொருளும் டக் டக்குன்னு சேர்த்துட்டோம்னா அதனுடைய ஃபிளேவர் வந்து நமக்கு கிடைக்காது. அதனால வதக்கிட்டு செய்யுங்க. பாருங்க, ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இது பெரிய சைஸ்ல பாத்தீங்கன்னா மூணு பெரிய சைஸ் தக்காளி பழம் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். மீடியம் சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு தக்காளி பழம் வந்து எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இப்ப இந்த தக்காளி பழம் வந்து ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வரட்டுங்க. அதே போல நம்ம மூடி போட்டு இடையிடையே வந்து கிளறி கொடுத்துக்குங்க. டக்குன்னு வந்து நல்லா வதங்கி வரும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க தக்காளி பழம் வந்து நல்லாவே மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம காரம் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. ஒரு கிலோ மட்டன் பிரியாணிக்கு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து கரெக்டா இருக்கும். இது ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜ்ல சேர்க்கும் போது நம்ம எந்த ஒரு கலருமே சேர்க்க வேண்டியது இல்லைங்க. நம்ம சேர்க்கிற மிளகாய் தூளோட கலரே வந்து நமக்கு பிரியாணி நல்ல ஒரு கலரா எடுத்து கொடுக்கும். இந்த அளவுக்கு வதக்கின பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் நான் வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு இருநூத்தி ஐம்பது அளவுள்ள தயிர் வந்து எடுத்து வச்சிருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தயிர் சேர்க்கும் போது தான் ஒரு சாஃப்டான மட்டன் வந்து நல்லா வெந்து வரும். சாப்பிட்றதுக்கும் பிரியாணி ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டாவே போதுங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க மட்டனை இதோட சேர்த்துக்கலாம். நீங்க கறி வாங்கும் போது கொஞ்சம் இலை ஆட்டுக்கறியா பார்த்து வாங்கிக்கோங்க. தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இந்த மட்டன் பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல உப்பு சேர்க்கும் போதுதான் இந்த மட்டன்ல நல்லா வந்து உப்பு இறங்கி வரும். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. கொஞ்சம் அதிகமானாலையும் கரிக்க ஆரம்பிச்சிடும். நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் சேர்த்துருக்கேங்க. இப்ப இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு இடையிடையே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு முத்தின ஆட்டுக்கறியை தான் கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா குக்கர்ல வந்து ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிட்டு சேம் ப்ராசஸ் வந்து செய்து நீங்க மிக்ஸ் பண்ணீங்களான்னா கரெக்டா இருக்கும். இது வந்து இலை ஆட்டுக்கறின்றதுனால நான் அப்படி டைரக்டா சேர்க்கிறேன். சேர்த்தாலுமே ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சுதான் பிறகு நம்ம அரிசியை சேர்க்கணும். இப்ப நம்ம மூடி போட்டு விட்டுக்கலாம். இடையிடையே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் நம்ம கிளறி கொடுத்து எடுத்துக்கிட்டோம். மட்டனும் வந்து ஒரு அளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இதுல பாருங்க, நம்ம தண்ணி சேர்க்காம இதுல வந்து தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்க. நம்ம சேர்த்திருக்கிற தயிர், தக்காளி பழம், மட்டனோட இது எல்லாம் சேர்த்து தண்ணி வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இப்ப இதோட சேர்த்து தான் நம்ம அளவு எடுத்து நம்ம தண்ணி சேர்த்துக்கணுங்க. இப்ப இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு கால் லிட்டர் அளவுக்கு கொஞ்சம் மேலேயே இருக்கும். இப்ப இந்த கப்பால தான் நான் வந்து அரிசி அளந்து எடுத்துக்கிட்டு நிரம்ப வந்து அரிசி அளந்து எடுத்துக்கிட்டுங்க. இப்ப நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்ப பாஸ்மதி ரைஸ் நம்ம எடுத்துக்கிறதுனால ஒண்ணுக்கு ஒன்றரை கணக்கு நம்ம எடுத்துக்கலாங்க. நீங்க ஊற வச்சிருந்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒன்றரை எடுத்துக்குங்க. அப்படி இல்லைன்னா ஒண்ணுக்கு ஒன்னே முக்கால்ன்ற கணக்குல எடுத்துக்குங்க.
ஒரு முறை இது போல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த பிறகு உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்ட்டு பார்த்துக்கிட்டு பிறகு நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல உப்பு காரம் கரெக்டா இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துக்குங்க. சப்போஸ் வந்து பத்தலைன்னா இந்த ஸ்டேஜ்ல நீங்க சேர்த்துட்டு பிறகு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம அரிசியை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். எனக்கு எல்லாமே கரெக்டா இருக்குங்க. நம்ம சேர்த்துருக்கிற அளவு எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. கரெக்டா வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு சின்ன மீடியம் இதுல வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கரெக்டா இருக்கும். இப்போ வந்து முழுமையா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம ரைஸை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்க கூடாதுங்க, இல்லைன்னா தண்ணியோட அளவு வந்து மாறிடும். அரிசி சேர்த்தாச்சுங்க. ஒரு முறை லைட்டா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இல்லைன்னா வந்து மட்டன் வந்து கீழே வந்து தங்கிடும். இது போல லைட்டா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. பிறகு வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சு ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு விசில் விட்டு எடுத்த பிறகு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, ஒரு விசில் வந்துருச்சு. ப்ரெஷரும் வந்து போயாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பராகவே வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். நீங்க எப்பவுமே வந்து ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கும் போது ரைஸ் வந்து உடையாம ரொம்ப பர்ஃபெக்டா நம்ம வந்து கிடைக்கும். பாருங்க, நம்ம கலர் எதுவும் சேர்க்கல, ஆனா வந்து ரைஸ் வந்து எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க, உடையாம இருக்கு பாருங்க. பாருங்க, இப்ப அகலமான தாமால் ஒண்ணு வச்சுக்கிட்டேன். இப்ப நான் குக்கர்ல இருந்து அது கொட்டி காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளவு சூப்பரா உதிரி உதிரியா வருது பாருங்க நம்ம சாதம். இப்ப பாருங்க, நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான மட்டன் பிரியாணி வந்து சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே அட்டகாசமா இருக்குங்க. அவ்வளவுதாங்க, நம்ம மட்டன் பிரியாணி ஒரு சூப்பரான டேஸ்ட்ல வந்து ரெடி ஆயிடுச்சு.
ரொம்பவே டேஸ்டியான இந்த மட்டன் பிரியாணி ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.